மக்களே, கேரளா லாட்டரி guessing இன்றைக்கி ஒரு சூப்பரான தரமான வின்னிங் எடுத்துருக்குறோம். பிசியில் நான் மெத்தடை மாற்றி போட்டேன் மக்களே, சாரி மக்களே, நம்பர் மாற்றி போட்டு வீடியோ போட்டேன், மன்னிச்சு கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம பிசியில் ஒரு அருமையான வின்னிங் எடுத்துருக்கிறோம் போல். 50 சிகிரி சக்தி கம்பெனியில் பிசி 77 சூப்பரான வெற்றி எடுத்துருக்கோம். ஓகே, நாளைக்கு 12/6/2024 50 50 98வது ட்ரா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நானும் எங்கடா நம்பர் மிஸ் ஆயிடுச்சேன்னு நினச்ச மக்களே, நம்பரை மாற்றி போட்டேன், மன்னிச்சிருங்க வீடியோ போட்டதுக்கு. ஓகே, இன்றைக்கி அந்த வீடியோ பார்க்கலாம். பார்க்க முன்னாடி என்ன அடிச்சாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்ரீசக்தி கம்பெனி பற்றி என்ன அடிச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். மறக்காமல் புதுசாக போகிறீங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பார்த்துங்க, 274க்கு நம்ம பி போர்டில் 4, சி போர்டில் 7 கொடுத்துட்டோம். 7 4 சும்மா பாஸ் ஆகிடுச்சு. ரெண்டை மட்டும் ஏ போர்டில் கொடுக்காம விட்டுட்டோம். அடுத்து ஸ்ட்ராங் நம்பர்னு சொல்லி 7 4 கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பருமே ஒரு சும்மா தரமான வின்னிங் தான். 100% வின்னிங் எடுத்துட்டோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வெற்றி. 3 டிஜிட்டல் நம்பர் பாருங்கள், 507 274க்கு நம்ம பாருங்கள், எல்லாம் பாக்ஸ் போட்டோம்னா ஒரு பிசி ஒரு அருமையான வெற்றி எடுத்துருக்கலாம். பாக்ஸ் போட்டிருந்தா சூப்பரான வெற்றி எடுத்துக்கலாம் மக்களை. பாருங்கள், 047 547 இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருந்தேன். செம வின்னிங் நம்பர் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. டச் மிஸ்டு மகளே. பிசி ஒரு சூப்பரான வெற்றி எடுத்துருக்கலாம் பாக்ஸ் போட்டிருந்தா. ஓகே, அடுத்தது டபுள்ஸு பாருங்கள், டபுள்ஸ் கொடுத்துருந்தேன். வரமாக இருந்தால் 77 44 55 3 நம்பர் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 7ங்க 4ங்க சூப்பராக பாஸ் ஆகிடுச்சு. ஓகே, அடுத்தது ஏபிபிசிஎஸ்சியில் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சியில் 74 சும்மா பிசியில் சூப்பராக பாஸ் ஆகிடுச்சு. பார்த்துங்க, யார் வச்சாலும் கமாண்டை போட்டுவாங்க மக்களே. கமாண்ட் பேட் கமாண்ட் பண்ணாதீங்க யாரும். உங்களுக்கு வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திங்க. நான் கமாண்ட் ஆன் பண்ணி வைக்கிறேன், தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு கமெண்ட் வந்தால் மட்டும் போடுங்க மக்களே. உங்கள் கசிங்க வந்தால் போடுங்க. உங்கள் நம்பர் வரலைன்னா இது பண்ணாதீங்க, பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசாதீங்க. ஓகே, அடுத்தது இன்றைக்கி அந்த ரிசல்ட் பார்க்கலாம். பார்க்குற முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க மக்களே. எனக்கு தெரிஞ்ச நம்பர் உங்களுக்கு தரேன். இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க மக்களே. ஓகே, அடுத்தது இன்றைக்கி அந்த ரிசல்ட்டு பார்க்கலாம் மகளே. நாளையை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 949 இந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாம். பாருங்கள், 949 இந்த மெத்தடில் வந்தால் பார்க்கலாம். 494 இந்த மெத்தடில் பாருங்கள், 9 4 9 இங்கே 4 9 4 இந்த மெத்தட் விட்ருக்கேன். மறுபடியும் நாளைக்கு 9 வருமானா கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. அப்படி இல்லைட்டினா 43 943 இந்த மெத்தடில் பாருங்கள், 943 இருக்குது. பார்த்துங்க, 943 இருக்குது. அதே மெத்தட் நாளைக்கு பயன்படுத்தினா நாளைக்கு 943ங்கிற நம்பர் சி போர்டில் வர மாதிரி இருக்குது மக்களே. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து பயன்படுத்திங்க. பார்த்துங்க, சி போர்டில் தரமான நம்பர் எடுத்திருக்கேன். சி போர்டில் பார்த்து 943க்கு ஒரு 3 நாளைக்கு வர மாதிரி இருக்குது. அதிக நம்பர் தெரில, நம்ம கம்மியான நம்பர் தான் கொடுக்குறோம். அடுத்தது பி போர்டு பார்த்துங்க, 87. பி போர்டை பற்றி ஒரு 4ங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது மக்களே. 874ங்க நம்பர் வர மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பாக்கெட் 274ன்னு இருக்குது. இங்கே 874க்கு வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. என்னோடய கணிப்பு படி பார்த்தா 4ங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. 88க்குன்னு உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க மக்களே. அதிக நம்பர்லாம் தெரில, நம்ம கணக்கில் எடுத்தேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. ஏவோட பொறுத்த வரைக்கும் ஒரு 1ங்க நம்பர் வர மாதிரி இருக்குது. 871ங்க நம்பர் வர மாதிரி இருக்குதான்னு சொல்கிறேன்னு பார்த்துங்க. 721ன்னு இருக்குது. அதனால் 871ங்கிற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்தால் எடுத்துக்கொள்ளலாம் மக்களே. நேற்று சிறுசு தமிழ் பிசியில் ஒரு அருமையான வெற்றி எடுத்தால் உங்களுக்கு வந்தால் மட்டும் எடுத்து முக்கியமான நம்பர் மட்டும் தான் நம்ம இதில் சேனலில் தரோம். ஏ போல் 1, பி போல் 4, சி போல் 9. இந்த 3 நம்பருமே நாளைக்கு தரமாக ஆட்டத்தில் இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்தாலும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். நான் எது கன்ஃபார்மாக வரும்னு சொல்கிறேனோ அதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்க மக்களே. எனக்கு என்னால் முடிஞ்ச கசிங் உங்களுக்கு தரேன். சப்போர்ட் பண்ணி விடுங்க நம்ம சேனலை. முன்ன வீடியோ மாற்றி போட்ட மக்களே, நம்பரை மாற்றி போட்டு விட்டேன், மன்னித்து கொள்ளுங்கள். ஓகே, அடுத்தது ஆல் போர்டு பாருங்கள். ஆல் போர்டு 1 கொடுக்குற மக்களே. ஸ்ட்ராங்காக 1ங்க நம்பர் நம்ம ஒரு மெத்தடில் பழைய மெத்தடில் ஒன்று இருக்கேன். ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் 1 கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா 4ங்க நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. ஸ்ட்ராங்காக 100 பேர் ஸ்ட்ராங் நம்பராக 1 நம்பர் கொடுத்துருக்கேன். 1 உங்களுக்கு 4 வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். 4ங்க நம்பர் நம்ம கணக்கில் காட்டுது. ஓகே, அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்துங்க மக்களே. நாளை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் நம்பர் 271, 192, 802, 494. மார்க் பண்ணி காட்டிடுற மக்களே. இதிலிருந்து 2 நம்பர் எனக்கு வர மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. 609 மகளே. 5 நம்பர் தந்திருக்கேன் பாக்ஸ் நம்பரில் பார்த்துங்க. 5 நம்பர் தந்திருக்கேன். 271, 192, 802, 494, 609. இதில் பாக்ஸ் ட்ரை பண்ணுவீங்க. 494 வைங்க ஒரு செட்டு. பிசியில் ஒரு 49 வைங்க. கண்டிப்பாக ஒரு வின்னிங் இருக்கும். உங்கள் கணக்கில் 4 வந்து 4 9 வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு செட்டு வச்சுன்னா வின்னிங் தரமாக எடுக்கலாம். ஓகே மகளே, மறுபடியும் சி போர்டில் ஒரு 9 வரது கூட ஒரு வாய்ப்பு இருக்கலாம். உங்கள் கணக்கில் வந்தால் வச்சுங்க. அடுத்து ஏபிபிசி பார்க்கலாம். ABC AC all board try பண்ணுங்கள் மகளே. 12 19 49 94. மகளே, எனக்கு தெரிஞ்ச நம்பர் தான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் மகளே. இன்னும் நம்பர் தரலாம். 14 இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வந்தாலும் எடுத்துங்க. ஏபிபிசியில் 14 இந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாம். 41.
இன்றைக்கான இதாக அவ்வளோதான் மக்களே. மறக்காமல் லைக்கே பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி விடுங்க மக்களே. நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திக்கங்க.